நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு மார்ச் மாசம் இருபத்தி அஞ்சாவது வருஷம் இந்த மார்ச் எப்படி இருக்கும் ஏதாவது நன்மைகள் உண்டா இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படி பிரச்சனைகள் தான் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் முதல்ல இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் ஒரு பக்கம் ஆறாம் இடம் அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம் சக்சஸ்ன்னு அர்த்தம் அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த மாதத்தில் பெரிய ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப நான்காம் இடத்துக்கு போறார் நான்காம் இடம் அது சுமாரான தான் அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதத்துல உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி அவர் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பாஸ்டா குயிக்கா வேகமாக மூவ் ஆகுறீங்களோ அவ்வளவு குழவு நல்ல பலன் உண்டு ஏதாவது நீங்க நினைச்சிருக்கீங்க நடக்காம இருக்கு அப்படின்னா அதை நடத்துறதுக்கான வழி என்னவோ அதை இந்த மாதிரி தான் உங்களுடைய பிளானிங்கை நீங்கள் எந்த அளவுக்கு டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வெற்றி ஸ்தானத்தில் இருந்துக்கிட்டே இருக்காரு அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறும் நீங்கள் ஏதாவது காரியம் ஆகணும்னு நினைச்சிக்கிட்டா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இருக்கு நீண்ட காலமாக ஒரு பிளானிங்கில் இருப்பீங்க இது வரைக்கும் பிளானில் பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இந்த மாதத்துக்குள்ளே எவ்வளோ ஆக்டிவாக பண்ண முடியுமா பண்ணுங்கள் காரணம் என்னன்னா சனி முகம் போனார் சனி உங்களுடைய நான்காம் இடத்துக்கு போகும்போது இந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் நமக்கு சாதகமா செய்வாரா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை ஆக எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நல்லது இந்த காலகட்டங்களில் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க அது மட்டும் இல்ல ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம் இடம் மாற்றம் ஊர் மாற்றங்கள்லாம் இருக்கு ஏன்னா இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது மாசையும் பகுதியும் கலந்த தமிழ் மாதமாக இருக்கும் அது இல்லை ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை சேலாகலை நல்ல விலைக்கு போகலை இது வரைக்கும் விற்காமல் இருக்கு எப்போ விற்கும் தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு சேலாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல நிறைய உண்டு ஸோ உங்களுடைய பிளானிங்கை பக்காவாக பண்ணுங்க கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க மெயினாக இந்த மாதத்தில் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள் சுறுசுறுப்பாக இருங்க ஆக்டிவாக இருங்க ஏன்னா சனி பகவான் திரும்ப மாற போகிறார் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து திரும்ப அந்த இடத்துக்கு அவர் வர்றதுக்கு சுமார் முப்பது ஆண்டுகள் ஆயிரும் ஆக எவ்வளோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிறீங்களோ கிரக ரீதியாக நல்லது இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ யாரெல்லாம் விற்கணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு விற்பதற்கான வாய்ப்பும் யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பும் ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது இந்த ரெண்டு பலன்களும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நடக்கும் நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்கு ப்ராஃபிட் உண்டு நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது நான் விவசாயத்தில் இருக்கேன் எனக்கு விவசாயத்தால் இது வரைக்கும் பெரிய பெனிஃபிட் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதமும் சுமாரான பலன் தான் எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கல்வி இந்த மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் டைம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு அண்டர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே நல்லா இருக்குது யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்து காத்துட்ருந்தீங்களோ உங்களுக்கு அத்தனை பேருக்கும் கிடைக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக நான் வந்து பெரியவன் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது நான் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் நார்மலாக ட்ரேடிங் பண்ணுங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் நினைக்கிறவங்க பண்ணுங்கள் ரேஸில் ஏதாவது பணம் போடணும் நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்க நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் இந்த நன்மை இருக்குங்கிறதுக்காக நீங்கள் உடனே பெரிய லெவலில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் பிட்காயின்ஸ் கிரிப்டோ கரன்ஸியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் எல்லா விதமான யூக வணிகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் சொல்லணும் இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும் அதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது ஸோ இந்த மாதத்தில் நல்லா குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் அணைக்கும் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது பின்னாடி மேரேஜ் முடிவதற்கான வாய்ப்பு அத்தனையும் தன்னூர் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு எல்லாருக்குமே என்னுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது கண்டிப்பாக உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் பரவாயில்லை சனி போறதுக்குள்ள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையை பற்றிய பயம் வீதி மனக்குழப்பம் அதையும் அவர் உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார் ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு ஆறாம் மத நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையை பற்றிய பயம் இருந்தாலும் வேலை என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை உண்டு அதுவும் இருக்குது பட் இப்போ சனி போக்குல உங்களுக்கு பிஆர்எஸில் பண்ணுறவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க அல்லது வேலையை விட்டு தூக்கப்படுறவங்களும் இருக்கத்தான் செய்வீங்க ரெண்டுமே இந்த மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது ஸோ அதனால் யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்க மாத சம்பளம் வாங்குறீங்க உடல் உழைப்பு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க நீங்கள் கவர்மெண்ட் செக்டராக இருந்தாலும் சரி ப்ரைவேட் கன்சர்னாக இருந்தாலும் சரி எனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணாலும் சரி உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அவசரப்பட்டு வேலையை பண்ணுங்கள் இருக்கிற கம்பெனியை விட்டு வேற கம்பெனி ஓவர் ஆகும்னு நினைக்கிறது இது மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இந்த மாதம் வேண்டாம் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும் என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணிங்களோ அதெல்லாம் கிடைக்கும் நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எது காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள் ஸோ நல்ல லேபரோ நல்ல உங்களுக்கு ஊழியர் பண்ணக்கூடிய ஆட்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கற போது பரவாயில்ல யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க குறிப்பாக பிளாட்பாராக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் லாபம் கண்டிப்பாக இருக்குது ஸோ நம்மளால எனக்கு திருமண நடக்கல டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு அல்லது என்கேஜ்மெண்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு ஸோ பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்து அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது நான் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன் ரெண்டு மூணு இடத்துல பண்ணுறேன் பெரிய லெவலில் யூனிட் வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்குது யாரெல்லாம் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வரல வராமல் இருக்குன்னா இந்த மாதம் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும் எதுவும் இந்த மாதம் நிறையா உண்டு ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் இப்போ சேர்ந்து பார்க்குறாங்க இந்த மாதம் தான் சனி பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு நீங்கள் வெளிநாட்டு தொடர்பு யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் நல்லாவே இருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கேங்க பிஆர் வர்றதுக்கு அல்லது கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு கிரீன் கார்டு வர்றதுக்கான சூழ்நிலைகள் இல்லை நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது ஸோ வெளியூரில் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா தாராளமாக பண்ணுங்கள் பட் அதே சமயத்தில் குரு சனி உங்கள் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் உடம்புல சின்ன பிரச்சனை ஆனாலும் டாக்டரை கவனிச்சு பாருங்கள் இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும் ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்ல இந்த மாதத்தில் நீங்கள் தர்மந்திரி பகவானை பிரமாதமாக கும்பிட்டு வாங்க அதோட பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் சித்தர்களுடைய ஜீவை சமாதி போயிட்டு வாங்க நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம்